இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உழவர் பெருமக்கள் அனைவரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கப்பட்ட வேளாண் சார்ந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்போது நிலவும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் புகையான் தாக்கம் பரவலாக தென்படுகிறது. இதன் பரவலை தடுக்க ஏக்கருக்கு குளோரான் டனிலிபுரோல் 18.56% SC 60 gram அல்லது குளோத்தியான்டினின் 50% WG 8 முதல் 9.6 கிராம் என்ற அளவில் 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒரு ஏக்கருக்கு தெளிக்கவும். தற்போது நிலவும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலையுறை கருகல் நோய் பரவலாக தென்படுகிறது. இதன் பரவலை தடுக்க ஏக்கருக்கு கார்பன் டசிம் 200 கிராம் அல்லது புரோபிகோனோசோல் 200 மில்லி லிட்டர் மருந்தை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். இரவில் குளிர்ந்த வெப்பநிலை நிலவுவதால் கால்நடைகளை, குறிப்பாக இளம் குட்டிகளை தகுந்த கொட்டகைகளில் அடைக்க வேண்டும். மேலும் வெப்பமூட்டிகள், அதாவது குண்டு பல்பு பொருத்தினால் நுரையீரல் அழற்சி ஏற்படாது.
பருத்தி. அமில விதை நேர்த்தி. ஒரு பக்கெட்டில் 1 கிலோ பஞ்சு நீக்காத விதைக்கு 100 மில்லி அடர்கந்தக அமிலம் கலந்து 2 முதல் 3 நிமிடம் மரக்குச்சியால் நன்கு கலக்கி பஞ்சு முழுமையாக விதையிலிருந்து நீங்கி விதையின் தோல் பழுப்பு நிறமாக, அதாவது காப்பி கலராக மாறும் வரை செய்ய வேண்டும். பின்பு நல்ல நீர் கொண்டு 3 அல்லது 4 முறை நன்கு விதையினை அமிலத்தில் இருந்து பிரித்து நிழலில் உலர்த்த வேண்டும். அமில விதை நேர்த்தியால் நன்மைகள்: விதையின் பஞ்சு மூலமும் விதை தோலின் மூலம் பரவும் பூஞ்சானங்கள் முழுவதும் நீக்கப்படுகிறது. இளஞ்சிவப்பு காய்ப்புழுவின் முட்டை, புழு மற்றும் கூண்டுப்புழுக்கள் அழிக்கப்படுகின்றன. விதையில் உள்ள பதர்கள் நீக்கப்படுகின்றன. அதனால் விதை நேர்த்தி செய்ய சுலபமாகிறது. விதைப்பதற்கு லகுவாகவும் நல்ல முளைப்பு திறனும் பெற முடியும்.
பூஞ்சான விதை நேர்த்தி. அமில விதை நேர்த்தி செய்த விதையினை ட்ரைகோடெர்மா விரிடி 4 கிராம் அல்லது கார்பன்டசிம் 2 கிராம் 1 கிலோ விதைக்கு கலந்து 24 மணி நேரம் வைத்திருக்க வேண்டும். உயிர் உர விதை நேர்த்தி. உயிர் உரங்கள் அசோஸ்பைரில்லம் 3 பாக்கெட் 600 கிராம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா 3 பாக்கெட் 600 கிராம் அரிசி கஞ்சி 1 லிட்டர் கலந்து பின்பு நிழலில் உலர்த்தி 15 நிமிடம் கழித்து விதைக்கவும்.